Hi guys, welcome to Cine Times Babu family. So இன்றைக்கி வந்து day seven Tirupattur to Ladakh. So cycle ride, solo cycle ரைடில் இன்றைக்கி வந்து டே செவன் வந்து ஆரம்பிச்சிட்டோம். பெட்ரோல் பங்க்கில் நைட் ஸ்டே பண்ணிவிட்டு இப்போ வேக்கப் ஆகிட்டு எல்லாமே ரெடி ஆகிட்டு நாமளும் ஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்பிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து என்ன சொல்கிறது, இங்கேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இன்னும் ஒரு அஞ்சு இல்லை பத்து கிலோமீட்டர் தான் இருக்கும் ஹைதராபாத் அண்ட் தெலுங்கானா. ஸோ அந்த ஸ்டேட்டுக்குள்ளே போகிறதுக்கு இன்னும் அஞ்சுலேருந்து பத்து கிலோமீட்டர் தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒன்பது மணிக்குள்ளே, அப்படி இப்போ ஏழு மணி ஏழு மணி ஆகிடுச்சு இப்போது. ஸோ ஏழு மணி ஆகிடுச்சு. ஸோ ஒம்பது மணிக்குள்ளே நம்ம அந்த ஸ்டேட்டுக்குள்ளே நான் போயிடுவேன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வேறு ஸ்டேட். ஸோ இன்னிலேருந்து இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு ஸ்டேட்டில் தான் இருப்போம். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஸ்டேட்டை கிராஸ் பண்ணுறதுக்கு அஞ்சு நாள் ஆகுதுங்க. ஒரு ஸ்டேட்டை கிராஸ் பண்ணுறதுக்கு அஞ்சு நாள்னால் அடுத்த அஞ்சு நாள் எனக்கு தெரிஞ்சு ஹைதராபாத் ஸ்டேட்டில் தான் வந்து ஸ்டே பண்ண போகிறேன், ட்ராவல் பண்ண போகிறேன். ஸோ கீப் சப்போர்ட் அண்ட் வந்து வாங்க தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இன்றைக்கி எப்படி இருக்குது ஹைதராபாத் ஸ்டே, எப்படி இருக்குது, அங்கே வந்து ஃபுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். சரி வாங்க, நம்ம வாகனத்தோடு அப்படியே நம்ம கிளம்பலாம். ஓகே, ஸோ பாய் பாய். வாங்க வாங்க போயிட்டே பேசலாம்.
காய்ஸ், இந்த போர்டை பாருங்கள். பெங்களூருக்கு முந்நூற்றி ஐம்பத்தி மூணு, அனந்தபூர்னு நினைக்கிறேன் இது நூற்றி நாற்பத்தி ஆறு, ஹைதராபாத் இரநூத்தி முப்பத்தி மூணு. ஸோ நாங்கள் வந்து ஹைதராபாத் தான் போக போகிறோம். ஸோ நான் வந்து இதில் இருக்கிற கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆறு நாளாக ரைட் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து எனக்கு ஏழாவது நாள். ஸோ ஆறு நாளாக நூறு நூறு கிலோமீட்டர்னா கூட ஆறுநூறு கிலோமீட்டர் ஆச்சு. ஆனால் இங்கேருந்து பெங்களூருக்கு வெறும் முந்நூற்றம்பது கிலோமீட்டரான். இதுக்கு நான் பெங்களூர் போயிட்டு இப்படி வந்திருந்தா ரொம்ப கிட்ட மூணே நாளில் இங்கே வந்துட்டு இருப்போம் போல். ரொம்ப கஷ்டமாக இருக்குது இதை நினைக்கும் போது தான். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து நான் ரீச் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இன்னும் பத்து கிலோமீட்டர் தான் கர்னல். இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் எவ்வளோ தொலைவுன்னு தெரியல ஸ்டேட்டு. அந்த ஸ்டேட்டில் தான் நம்ம இப்போ கிராஸ் பண்ண போகிறோம். Almost seven thirty seven twenty ஆகுது. வாங்க போயிட்டே பேசுவோம். காய்ஸ், இப்போ வந்து நம்ம ஹைதராபாத் தெலுங்கானா அந்த ஸ்டேட்டுக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோம். அதுக்கு முன்னாடி சாப்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு உக்காந்துருக்கேன். ஸோ வடை, மெது வடை அண்ட் இட்லி. ஸோ கொஞ்சம் காரம் கம்மி தான், பரவாயில்ல. பட் இருந்தாலும் இந்த இட்லி தான் என்னால் ஏற்றுக்கவே முடியல. ரவா இட்லி மாதிரியே இருக்குது. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்படியே உதிரி உதிரியாக போயிடுது. சரி வாங்க சாப்பிட்டு அப்படியே கிளம்புவோம். ஹாய் காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரைடு ஸ்டார்ட் பண்ணி பன்னெண்டரை மணி ஆகுது. இப்போது தெலுங்கானா ஸ்டேட் உள்ளே போயிட்டுருக்கேன். இங்கேயும் குறைஞ்சது இல்லைங்க வெயில். ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் வெயில் வந்து பார்த்திங்கன்னா தார மாதிரியாக இருக்குது. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஹைவேல கொஞ்சம் மரம் இருக்குது. அது கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருக்குது. ஆனால் சாப்பிட்றதுக்கான கடை எதுவும் இல்லை. அது இருந்தால் சாப்பிட்டுட்டு உடனே அப்படியே நம்ம இந்த மரத்துங்களில் அப்படியே படுத்துன்னு இப்போ நான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு பார்க்குறேன். ஆனால் அதுக்கான இது அமையல. மனசுக்கு ஒரே ஆறுதல், மரம் இருக்குது, கண்ணு குளிர்ச்சியாவது இருக்குது, அப்படியே போயிட்டுருக்கேன். வாங்க போயிட்டே இருப்போம். என்ன லஞ்ச் என்ன கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்முடைய பயணத்தை வந்து தொடருவோம்.
Hi guys, back to the channel. So இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒன் ஓ கிளாக் ஆகுது. இப்போ வந்து நம்ம சாப்பிட வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கானாவில் இது ஸ்பெஷலாக வந்து ஃபிஷ்ஷு வந்து ஊறுகாவாம், மீன் ஊறுகாய், அப்பளம், சாதம், காலிஃப்ளவர் ஃப்ரை, பருப்பு அண்ட் சட்னி. ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் இன்றைக்கி ஃபுட்டு, மதிய ஃபுட்டு. ஃபஸ்ட்டு தெலுங்கானாவில் ஃபஸ்ட்டு ஃபுட்டு நம்ம டேஸ்ட் பண்ணுறோம். வேறு லெவல் மாஸ்க் காட்டிட்டாங்க. ஸோ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு நாம் இங்கேருந்து கிளம்ப வேண்டிய நேரம். ஏன்னா ஒரு மணி ஆகிடுச்சு, வெயில் கொஞ்சம் பட்டை கலப்புது. அடுத்து நம்ம ரெஸ்ட் எடுக்கிற ரெஸ்ட் எடுக்கிற டைம் அது. ஏன்னா இந்த தடவை உச்சி வெயில் வேறு லெவலில் இருக்குது. ஸோ அதனால் இப்போ ரெஸ்ட் எடுப்போம் சாப்பிட்டுட்டு, ஓகேங்களா?
ஹாய் காய்ஸ், சாப்பிட்டுட்டு வந்து நல்ல ஒரு தூக்கம். ஸோ ஆல்ரெடி நான் சாப்பிடும்போது சொல்லியிருந்தேன், செம வெயிலாக இருக்குது, ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதனால் பத்திரி மரத்து நிழல்ல அப்படியே நம்ம வாகனத்தை போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே படுத்தாச்சு. நல்ல ஒரு தூக்கம்னு சொல்லவும் முடியாது, பட் நல்ல தூக்கம். இந்த நேரத்துக்கு நல்ல ஒரு ரெஸ்ட்டுன்னே சொல்லலாம். ஏன்னா பத்திரி மரம் நிழல், வெயில், இப்போ ஓரளவுக்கு வெயில் கொஞ்சம் தாழ்ந்துருக்கு. ஸோ நாலு மணி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து கிளம்பலாம். இப்போ கிளம்பிட்டு அடுத்து நம்ம நம்மளோட நோக்கம் என்னென்னா எங்கே ஸ்டே பண்ண போகிறோம், அதுதான் மெயின். ஸோ இப்போ ஸ்டே பண்ணுற இடத்த வந்து இப்போ தேடிட்டு போகணும். வாங்க இன்றைக்கி எங்கே ஸ்டே பண்ணுறோன்னு சொல்லிட்டு போய் போயிட்டே பார்க்கலாம். வெயிலும் இப்போ குறைஞ்சிருக்கு, வாங்க அப்படியே போயிட்டே பார்க்கலாம்.
ஹாய் காய்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் டைம் வந்து செவன் தேர்ட்டி ஆகிடுச்சு. சாப்பிட்ற டைம். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டே பண்ணி ஆகணும். ஏன்னா இன்றைக்கி லேட் ஆகிடுச்சு வேறு, செவன் தேர்ட்டி ஆகிடுச்சு. ஸோ இப்போ சாப்பிட்டுட்டு போயிட்டு நம்ம தங்கறதுக்கான இடத்த பார்க்குறோம். இன்றைக்கி நைட் ஃபுட் என்னென்னு பார்த்தீங்கன்னா egg rice, I mean fried ரைஸில் எக்கு போட்டு செஞ்சுருக்காங்க. எப்படி இருக்குன்னு தெரியல. ஸ்மெல்லு வந்து வேறு லெவல். கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஆக்சுவலி வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, சிகப்பு கலரில் இருக்குங்க. ஓகே, சாப்பிட்டுட்டு கடை கடன்னு போவோம். போயிட்டு ஸ்டே பண்ணுற இடத்த பார்க்கலாம், ஓகேங்களா? சரி, நான் சாப்பிட்டு வரேன். நெக்ஸ்ட்டு அந்த இடத்துல மீட் பண்ணுவோம்.
ஹாய் காய்ஸ், ஃபைனலாக வந்து நம்ம ஸ்டே பண்ணுற இடத்துக்கு வந்துட்டோம். ஆக்சுவலி இப்போ வந்து எங்கே இருக்கோன்னா ஹைதராபாத்துக்கு நமக்கு நூற்றி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் இருக்குது. ஸோ அந்த டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். இன்றைக்கி நான் வந்து தெலுங்கானாவில் என்ட்ரி ஆகிட்டேன். இன்றைக்கி நான் வந்து ஆல்மோஸ்ட் டென்ட் ரெடி, பெட்ரோல் பங்கு தான் ஸ்டே பண்ண போகிறேன். ஆல்மோஸ்ட் சாப்பிட்டாச்சு. நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா எக் ஃப்ரைட் ரைஸ் ரைட் பார்த்துருப்பீங்க வீடியோவில். வீடியோவில் நல்லா இருந்துச்சு, ஓகேவா? நான் நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு சொல்ல, வீடியோவில் பார்க்கறதுக்கு ரைஸ் செம்மையாக இருந்திருக்கும், ஓகேங்களா? அப்புறம் நான் வந்து நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு எதனா ரிவ்யூ சொல்லி அது எதனா ப்ராப்ளம் வரும், தேவையில்லாமல் நம்புவாயும் கம்முன்னு இருக்காது. Okay fine. So வீடியோவில் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. So different area, different food and different environment. So அதனால் வந்து நம்ம எதையும் வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி நமக்கு தகுந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஸோ அதனால் நாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதான் இந்த சுச்சுவேஷன். இதுதான் வேணும், இந்த ஃபுட்டு தான் வேணும்னா அதுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு தான் போகணும். அதனால் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் அந்த ரைடை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ
Tent போட்டாச்சு. மேலே என்ன ப்ரோ இந்த லேயர் இல்லைன்னு அப்படி நேற்று ஒரு டென்ட்டு காமிக்கிறீங்க, இன்றைக்கி ஒயிட் டென்ட்டு காமிங்க. இல்லை, மேலே வந்து காற்று வர மாட்டேங்குது. இங்கே வந்து பயங்கரமாக வெக்கியாக இருக்குது. ஸோ அதனால் அந்த மேலே லேயர் போல் ஒயிட் லேயரோடு விட்டுருக்கேன். ஸோ சீக்கிரமாக தூங்கணும் இன்றைக்கி, ஏன்னா எட்டு மணி ஆகிடுச்சு. இதுக்கு முன்னெல்லாம் ஏ நைன் நைன் தேர்ட்டி ஆகிடும். பட் இப்போது சீக்கிரமாக தூங்க வேண்டிய தூங்கணுன்ற ஒரு காலகட்டத்துக்கு உள்ள நான் தள்ளப்பட்டிருக்கேன் இல்லையா. ஸோ அதனால் ரொம்ப டயர்டாக இருக்குது, அதனால தான், வேறு எதுவும் இல்லை. So be happy. So daily வந்து சாயந்தரம் ஆறு இருபதுக்கு சினி டைம்ஸில் ஃபுல் வீடியோ வரும். Tirupattur Ladakh two thousand twenty four series வந்து டெய்லி சிக்ஸ் டுவெண்ட்டிக்கு ஈவினிங் ரிலீஸ் ஆகும். ஓகேங்களா? மறக்காமல் அதை பார்த்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எல்லாருமே யாரும் வீடியோ பார்க்குறீங்க, பட் யாரும் கமெண்ட் பண்ண மாட்டீங்க, அது ஏன்னு தெரியல. ஐயோ, கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. ஓகே, கரண்ட் வந்துச்சு. ஸோ ஃபைன், இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இன்றைக்கி நாள் வந்து around two ninety seven kilometre வந்து ரன் பண்ணியிருக்கேன், ஐ மீன் ரைட் பண்ணியிருக்கேன். டே பை டே வந்து இன்க்ரீஸ் ஆகுது அண்ட் டிக்ரீஸ் ஆகுது. பட் டிஃபால்ட்டாக வந்து ஒரு ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி செவன் அந்த மாதிரி ஆவரேஜாக தான் போயிட்டுருக்கேன். Okay fine. So எல்லாமே நல்லதுக்கு தான். ஏன்னா ரொம்ப லாங்காக ரைட் பண்ணால் உடம்புக்கும் வெயில் வந்து ரொம்ப ஷார்ட்டேஜ் ஆகிடுது. அதனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரைட் பண்ணுறதுனால இந்த ஆவரேஜ் வந்து வந்துடுது. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். அடுத்த வீடியோ நாளைக்கு காலையில் நான் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Cine Times Babu சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இதே மாதிரி வீடியோட நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Cine Times Babu and tata and see you on tomorrow morning guys. Bye bye.